கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இரண்டாவது வாரம் புதன்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, இதுவரை நம்மை கைவிடாத தேவன் இனியும் நம்மை கைவிடுவாரோ? கை நெகிழ்ந்திடுவாரோ? இம்மட்டும் கைவிடாத தேவன் இனியும் கைவிட மாட்டார். தாயின் வயிற்றில் தாங்கியவர் தலை நரைக்கும் வரை என்னை கைவிட மாட்டார். ஏசாயா நாற்பத்தி ஆறிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆம், நம் கடவுள் நம்மை மறக்காத தேவன். பெற்ற தாய் உன்னை மறந்தாலும், பால் குடிக்கும் மகவை தாயானவள் மறந்தாலும், நான் உன்னை ஒருபோதும் மறவேன் என்று சொன்ன கடவுள், உன்னை என் உள்ளம் கையிலே பொறித்து தாங்கி வளர்த்துகிற தேவன் என்று சொல்லிய கடவுள், நான் உனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்ததை நிறைவேற்றும் வரை உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்ன கடவுள் நம்மோடு இருக்கின்றார். நம்புகின்றோமா? இதுவரை நம் வாழ்விலே எத்துணை அற்புதங்களை அதிசயங்களை நம் கடவுள் வல்லமையின் கரங்களை நாம் கண்டிருக்கின்றோம். நாம் எதிர்பார்க்காத நிகழ்வுகள், நம் சக்திக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு வழியாக இறைவன் எத்துணை விதத்திலே நம்மை வெளி தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றார். உணர்ந்திருக்கின்றோமா? இந்த உணர்வு நமக்கு வேண்டுமெனில் நம்முடைய நம்பிக்கை ஆழப்பட வேண்டும். இந்த நம்பிக்கை ஆழப்படுகின்ற பொழுது மட்டுமே யோவான் பதினொன்று நாற்பதில் இருப்பதை போல, நீ நம்பினால் மாட்சிமையான காரியங்களை காண்பாய் என்கின்ற வாக்குத்தத்தம் நிறைவேறும். இந்த நம்பிக்கை நம்மை உறுதிப்படுத்துகின்ற பொழுதுதான் என்னை பலப்படுத்தும் இயேசுவின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என இயேசுவின் அன்பிலிருந்து எதுவும் என்னை பிரித்துவிட முடியாது என்று பவுலுடைய சொன்னாரே, அதே போல நம் அன்றாட வாழ்விலே வருகின்ற துன்பங்கள், துயரங்கள், எதிர்ப்புகள், ஏமாற்றங்கள், வேதனைகள், வருத்தங்கள், வியாதிகள் எது வந்தாலும் சரி, அனைத்திலும் ஆண்டவரோடு இணைந்து வெற்றி பெறுகின்ற மக்களாய் நாம் வாழ்வோம். இத்தகைய அருள் வேண்டுமெனில் நம்முடைய விசுவாசம் சிறிது அலசி பார்க்கப்பட வேண்டும். விவிலியத்தின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது இயேசுவை தேடி வந்த மக்கள், இயேசுவை அணுகி வந்த மக்கள் வெவ்வேறு தளங்களிலே தேடி வந்தார்கள். முதலாவதாக அவருடைய உடல் தேவைகள் தீர வேண்டும் என்பதற்காக, நோய்கள் தீர வேண்டும் என்பதற்காக இயேசுவை தேடி வந்தார்கள். எனவேதான் யோவான் புத்தகம் ஆறில் இயேசு அப்பங்களை பலுகிய நிகழ்வுக்கு பின்னால் சொல்வது, அவர்கள் மீண்டும் இயேசுவை தேடி வருகின்ற பொழுது, நீங்கள் என்னை தேடி வருவது அற்புதங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்று சொல்வாருடைய அன்றைய தேவை நிவர்த்தி செய்யப்பட்டால் போதும் என்கிற நிலையிலே ஆண்டவரை தேடுகின்றவர்கள், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்கின்றவர்கள். இரண்டாவதாக உணர்ச்சி வசப்பட்டு ஆண்டவரை தேடுகின்றவர்கள்.
உணர்வு பூர்வமாக அல்ல, உணர்ச்சி வசப்பட்டு ஐம்புலன்களினாலே கண், காது, வாய், மூக்கு, உடல் என்கின்ற நம்முடைய இந்த ஐம்புலன்களை திருப்தி செய்வதற்காக இறைவன் சொல்வதை கேட்க இறைவன் செய்த அற்புதங்கள் கண்டு வியந்து போனார்கள், மலைத்து போனார்கள், அவரை பிடித்து அரசராக்க விரும்பினார்கள். இதெல்லாம் எதை குறிக்கின்றது? அவர்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட வாழ்வை கொடுக்கின்றது. எனவேதான் இதற்கு உதாரணமாக பார்க்கின்ற பொழுது பேதுரு இயேசு தன்னை யார் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது, நீரே மெசியா, வாழும் கடவுள் மகன் என்று சொன்னவர். உருமாற்றத்தின் பொழுது நாம் இங்கே இருப்பது எத்தனை நல்லது என்று சொல்லி இயேசுவை சொன்னவர். இயேசு தன் பாடுகளை அறிவிக்கின்ற பொழுது ஆண்டவர் இது உமக்கு வேண்டாம் என்று சொல்லி அதை மறுதளிப்பதாக இருக்கின்றது. துன்பம் எதிர்க்கின்ற பொழுது நீரும் அவர்கள் ஒருவன் தான் என்று சொல்லி ஒரு பெண் கேட்கின்ற பொழுது, படைவீரர்கள் கேட்கின்ற பொழுது எனக்கு அந்த ஆளை தெரியவே தெரியாது என்று சொல்லி மறுக்க நிலைக்கு போனார். இஸ்ரேல் மக்கள் யூதர்கள் அரசர் வாழி என்று சொல்லி தன் உடைகளை பாதையிலே விரித்து ஓசனா பாடியவர்கள் ஒரு சிறு சலனத்திற்கு பிற்பாடு அவனை சிலுவையில் அறையும் என்று சொல்லி இயேசுக்கு எதிராக கத்த ஆரம்பித்தார்கள். இது உணர்ச்சி வசப்பட்ட கிறிஸ்துவ வாழ்வு, விசுவாசம். மூன்றாவதாக ஆழ்மனத்தில் உள்ளார்ந்த அன்போடு நம்பிக்கையோடு வாழ்கின்ற நிலை. இப்படி வாழ்கின்ற நிலை எப்படிப்பட்டது? மத்தேயு நற்செய்தி பதினைந்திலே வருகின்ற அந்த கானானிய பெண்ணை போல, பன்னிரண்டு ஆண்டுகள் வேதனையில் வாடிய பெண் இயேசு ஆடையை தொட்டு சுகம் பெற்றுக் கொண்டதை போல ஆழமான விசுவாசம், உணர்வு பூர்வமான விசுவாசம், உறுதியூட்டப்பட்ட விசுவாசம். இத்தகைய விசுவாசம் எப்படி மாறும்? தன் வாழ்க்கை முழுவதும் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக வாழச் செய்வதாக, இறை அருளை பெற்றுக் கொடுப்பதாக இருக்கும். நம்முடைய விசுவாசத்திலே எந்த நிலையில் இருக்கணும்? நம்முடைய அன்றாட தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காகவா, அல்லது நம்முடைய உணர்ச்சி வசப்பட்ட வாழ்விலே திருப்தியை காண வேண்டும் என்பதற்காகவா, அல்லது உள்ளார்ந்த அன்போடு ஆண்டவரை அனுபவித்து வாழ வேண்டும் என்பதற்காகவா? இந்த மூன்றாவது நிலையிலே இருக்கின்ற பொழுது நாம் உறுதியாக இருப்போம். அதற்கு உதாரணம் தான் இன்றைய முதல் வாசகத்திலே வருகின்ற தாவீது. இஸ்ரேல் மக்கள் கடந்து வந்த பாதையிலே எத்தனை அற்புதங்களை கண்டார்கள், எத்தனை அதிசயங்களை கண்டார்கள். அவர்களுக்காக கடவுள் போராடி வெற்றி பெற்றுக் கொடுத்த தருணங்கள் இருக்கின்றன. ஜெபிக்கின்ற பொழுது எரிக்கோ மதில் இடிந்து விழுந்த தருணங்கள் இருக்கின்றன. இப்படியெல்லாம் அற்புதங்களை கண்ட அந்த இஸ்ரேல் மக்கள் கோலியாத் என்கின்ற அந்த பெலிஸ்தரை எதிர்த்து நிற்கின்ற பொழுது கலங்கி போனார்கள், ஒடுங்கி போனார்கள். எல்லாம் முடிந்தது என்று சொல்லி பயத்திலே அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். இது அவருடைய அந்த முதல் இரண்டு நிலை, அதாவது உடல் சார்ந்த உணர்ச்சி சார்ந்தவற்றிலே ஆண்டவருடைய அற்புதங்களை கண்டு திளைத்தவர்கள் உண்மையான ஆழமான நம்பிக்கை இல்லாமல் போனது. ஆண்டவர் நம்மை காப்பார் என்கிற நம்பிக்கை, ஆண்டவர் நமக்காக போராடுவார் என்கிற நம்பிக்கை அவர்கள் இல்லாமல் போனது. அங்கே தாவீது வருகின்றார்.
தாவீது உடல் சார்ந்த தேவைகளுக்காக ஆண்டவர் நம்பிக்கை வைக்கவில்லை, உணர்ச்சி வசப்பட்ட ஆண்டவர் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தவனாக இல்லை, மாறாக உணர்வு பூர்வமாக ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தவனாக இருந்தார். எனவேதான் நான் இந்த பெலிஸ்தீனோடு போரிடுவேன், இந்த கோலியாத்தை எதிர்த்து நின்று போராடுவேன் என்று சொல்லுகின்றான். சவுல் அரசன் மற்ற எல்லாரும் தடுக்கின்றார்கள், நீ சிறுபிள்ளை, உனக்கு அந்த வீரனோடு போர்பட முடியாது. அவனோ இளமை முதல் போராடி போராடி அதிலே களம் கண்டவன் என்று சொல்லுகின்ற பொழுது தாவீது சொல்லுகின்ற வார்த்தை, கடந்து வந்த நாட்களிலே நான் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கரடியின் பற்கள் என்றும் சிங்கத்தின் வாய் நின்றும் என்னை காப்பாற்றிய கடவுள் என்னோடு இருக்கிற நம்பிக்கை இதுதான். கடந்து வந்த காலங்களிலே அற்புதங்களை செய்த கடவுள், கடந்து வந்த நாட்களிலே என் துன்பத்தை துடைத்த கடவுள், கடந்து வந்த நாட்களிலே நான் கண்ணீர் விட்ட பொழுது என் கண்ணீரை துடைத்து எனக்கு ஆறுதலை கொடுத்த கடவுள் இந்த சோதனையில் இந்த துன்பத்தின் மத்தியில் எனக்கு துணையாக இருப்பார் என்று சொல்லி நம்பி தாவீது போனதை போல நாம் நம்புகின்ற பொழுது துன்பங்கள் துடைத்தெறிக்கப்படும். தாவீது சென்றான், கோலியாத்தும் அவனை இகழ்ந்து பேசுகின்றான். என்னை நாய் நினைத்து கல்லோடு கவனோடு வருகின்ற சொல்லுகின்ற பொழுது தாவீது சொல்கின்ற வார்த்தை, நீ உன் கையில் இருக்கின்ற ஈட்டியும் வேலையும் கடைக்கலன்களையும் நம்பிக்கொண்டு வருகின்றார், நானோ உயிருள்ள ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வருகின்ற சொல்லி ஒரு சிறு கல் கொண்டு அவ்வளவு பெரிய வீரனை வீழ்த்தி விடுகின்றான். அன்பு சொந்தங்களே, நம்முடைய வாழ்விலும் ஆழமான நம்பிக்கை இருந்ததே என்றால், உணர்வுபூர்வ நம்பிக்கை இருந்ததென்றால், நாம் கடந்து வந்த பாதைகளிலே நன்றியோடு நினைத்து பார்த்து துன்பங்கள் துயரங்கள் நம்மை மேலிடுகின்ற பொழுது, நம் வாழ்வில் எதிர்ப்புகள் ஏமாற்றங்கள் வருகின்ற பொழுது, மலை போல துன்பங்கள் நமக்கு முன்னால் நிற்கின்ற பொழுது கூட சலித்து போகாமல் கடந்து வந்த நாட்களிலே என்னை காத்த கடவுள் என்னோடு இருக்கின்றார். கடந்து வந்த துன்பங்களிலே என்னை கைவிடாத கடவுள் என்னோடு இருக்கின்றார். இதோ இந்த துன்பத்தின் மத்தியிலே என்னை தாங்குவார் என்று சொல்லி ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் தொடர்ந்து நடந்தோம் எனில், மலை போல் இருந்த கோலியாத்தை சிறு கல் கொண்டு வீழ்த்திய தாவீதை போல நம்மை சூழ்ந்திருக்கின்ற எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் அதை பனி போல உருகி போகச் செய்கின்ற தேவன் நம் வாழ்வில் நம் பாதைகளை செம்மைப்படுத்துவார். கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்கும் என்று சொன்ன கடவுள் நம் வாழ்வில் இருக்கின்ற அனைத்தையும் நொறுக்கி போடுவார். செங்கடல் போல நம்மை சூழ்ந்த துன்பங்கள் இருந்தாலும், எரிக்கோ மதில் போல நம் வாழ்வின் தடைகள் சூழ்ந்திருந்தாலும், ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற நம்பிக்கை இருந்தது என்றால் செங்கடல் வழிவிடும், எரிக்கோ மதில் இடிந்து விழும். ஏனெனில் செய்வது நாம் அல்ல, நாம் நம்பியிருக்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அன்பு சொந்தங்களே, கலங்காதீர்கள், திகையாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள், பயப்படாதீர்கள், நம்பிக்கையை தளர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். அனைத்தையும் செய்யவல்ல கடவுள் நம்மோடு இருக்கின்றார். இது இந்த நாட்களிலே நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வியாதிகள், வருத்தங்கள் அல்லது கடன் தொல்லைகள், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். கடந்து வந்த நாட்களிலே என்னை காத்த கடவுள் இந்த நாளிலும் என்னோடு இருக்கின்றார். இந்த துன்பமும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். ஆண்டவர் எனக்கு வெற்றி கொடுப்பார் என்று சொல்லி நம்புங்கள். வெற்றியின் மக்களாய் வாழ்ந்து இறை ஆசியோடு மகிழ்ந்திருங்கள். கடவுள் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் நிறைவு ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமேன்.
ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது.